மக்களே, பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல நம்ம திவ்யா இருக்காங்கல்ல, திவ்யா பண்ற அலப்பறையில ஒரு பக்கம் கனி திரு இவர்கள் இப்படி ஒரு முக்காடை போட்டுக்கிட்டு, இன்னொரு பக்கம் பிரின்சிபல் அந்த முக்காடை திறக்காம அந்த சண்டைக்கு நடுவில் இப்படி சுத்திக்கிட்டு, இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்துட்டு இருந்தது மிட் நைட் லைவ்ல. காலைல ஆறு மணி ஆச்சு அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சு பல விஷயங்கள் பண்ணிட்டாங்க. இதுல குறிப்பா அமித்துக்கெல்லாம் கோவம் வருமா அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, அமித்தே கோவப்பட்டு பொங்கி எழுற தருணங்கள்லாம் கூட நம்ம ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த மாதிரி ஒரு விஷயம். பார்வதி சைலண்டா இருந்த பார்வதி கூட ரியாக்ட் ஆகி பொறுமையை இருந்து அவங்க கோவத்துல கத்துன சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அந்த மாதிரி பல விஷயங்கள். இதுல எனக்கு தெரிஞ்சு கண்டஸ்டன்ஸ் பகல்ல கேம் விளையாடுறத விட நைட்ல பயங்கரமாவே கேம் விளையாடுறாங்கய்யா. ஏகப்பட்ட சண்டைகள் போடுறாங்கய்யா. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். பிக் பாஸ் என்ன பண்ணிட்டார், ஒரு லெட்டர் அமைச்சிருந்தார். என்ன லெட்டர்னா, ஸோ இப்போ ஸ்டாஃப்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் ஒன்றா தூங்குறாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, சூப்பர் டெலிக்ஸ் பெட்ரூம் வந்து ஸ்டாஃப்ஸுக்கும் மற்ற அந்த பெரிய பெட்ரூம் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அப்படின்ற ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை கொடுத்துட்டார் பிக் பாஸ். ஓகேவா? இதுல இந்த பெட்ரூம்ல யார் யார் தூங்குறா, திவ்யா தூங்குறாங்க, ரம்யா தூங்குறாங்க, இன்னொரு பக்கம் கானா வினோத், இந்த மூணு பேர் இந்த பெட்ரூம்ல தூங்குறாங்க. ஸோ பார்வதி வந்து என்ன பண்றாங்க, இங்கிருந்து அங்க ஷிஃப்ட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக ரம்யா பேசி அனுப்புறாங்க. கானா வினோத் இல்ல எல்லாரையும் அனுப்புங்க நான் போறேன்ற மாதிரி கானா வினோத் விடாப்படியா உட்காந்துட்டார். நீங்க அனுப்புங்க நான் போறேன்ற மாதிரி விடாப்படியா கானா வினோத் உட்காந்துட்டார். அப்புறம் என்ன பண்றாங்க, திவ்யா இருக்காங்க. திவ்யா கிட்ட வந்து பார்வதி பேசும்போது பார்வதியை வச்சு செய்யறாங்க திவ்யா. ஏன்னா ரெண்டு நாளா நீ எனக்கு ரெஸ்பான்ஸே கொடுக்கல, நான் கேட்கறதுக்கெல்லாம் நீ ரியாக்ட் பண்ணாம கண்டுக்காம இருந்திருக்க, நீ பார்ஷியாலிட்டி பாக்குறேன்ற மாதிரி ஒரு மூணு நாலு இடங்களை சொல்றாங்க. ஆக்சுவலி பார்வதிக்கும் திவ்யாவுக்கும் ஈகோ கிளாஷ் இருக்குன்றது இந்த வாரம் முத நாள்லயே நம்ம சொல்லிட்டோம். ஸோ திவ்யாவுமே பார்வதிக்கு பிடிக்கல, பார்வதியும் திவ்யா கேட்க மாட்டாங்கன்ற மாதிரி இருக்கு. இந்த டாஸ்க்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, திவ்யா ரெண்டு மூணு இடத்துல பேச போயிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு ஸ்விம்மிங் பூல்ல விழுந்தப்ப மைக்கை கைட்டுட்டு தான் குச்சான்ற இன்ஃபர்மேஷனை சொல்லும் போதுமே பார்வதி கேட்கல போல. டீல வந்து இவ்வளவு விஷயத்த போடு, டீல இவ்வளவு இந்த அளவு போடுன்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுவுமே பார்வதி கேட்டுமே கேட்காத மாதிரி ரியாக்ட் பண்ணாம இருந்திருக்காங்க. மூணாவது ஏதோ எலுமிச்சம் பழம், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ரீசன்ஸ் வந்து வரிசையா திவ்யா அடுக்குறாங்க. ஸோ நான் கேட்கறதெல்லாம் பேசாம இருக்கீங்க, இது கண்டுக்காம இருக்கீங்க, ஸோ அது எனக்கு இதுவா இருக்கு, நீங்க அட்டென்ஷனே கொடுக்க மாட்டீங்க, அது ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி. இல்லம்மா, உடனே பார்வதி, இல்லம்மா எனக்கு அவ்வளோ பிரச்சனை இருந்தது அந்த இடத்துல, அதனாலதான் நீ பேசுனதெல்லாம் கண்டுக்கலமா, அது வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியலமா அப்படின்னு நான் சொன்ன உடனே, இல்லையே நீங்க மத்தவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்கிறீங்க, நான் பேசுறதை தான் நீங்க கண்டுக்க மாட்டீங்க, இதெல்லாம் சொல்ல மாட்டீங்க அப்படின்ற மாதிரி திவ்யா சொல்றாங்க. அப்ப கூட நான் வந்து வசந்தி மேம் வசந்தி மேம்னு கூப்பிடுறேன், காதுல உள்ள பார்வதின்னு சொன்னதுக்கு அப்புறம் என்னன்னு கேக்குறீங்க, இது ரொம்ப டூ மச்சா இருக்கு, ரொம்ப தப்பா இருக்கு. அப்ப இதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்க, அங்க பிரச்சனை நிறைய பேர் அட்டென்ஷனால தேவையில்லாம பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்ன உடனே அப்ப நானும் ரெண்டு நாள் சைலண்டா இருந்தேன். இப்ப அட்டென்ஷன் சொன்னா பண்ணாதான் நீங்க வந்து பேசுவீங்களா, அப்ப அட்டென்ஷன் பண்ணலாம் மேடம், அட்டென்ஷன் பண்ணுவோன்ற மாதிரி திரும்ப அந்த ரெக்கார்டு திரும்ப டேப் ரெக்கார்டரை ரெக்கார்ட் பண்ணிட்டு திரும்ப போட்டாலும் அந்த ரெக்கார்டு திரும்ப திரும்ப அதே உடனே பிளே பண்ணும்ல, அந்த மாதிரி திவ்யா பிளே பண்ண ஆரம்பிக்கிறாங்க அதை.
ஓகேவா? அந்த ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு பக்கம் பிரின்சிபல் சார் இதை கேளுங்க, ஒரு பக்கம் மேடம் தமிழ் மேடம் கேளுங்க, அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து கேளுங்கன்ற மாதிரி திரும்ப இந்த ரெக்கார்டு தேஞ்சிக்கிட்டே இருக்கு. திரும்ப திரும்ப இந்த டயலாக் ரிப்பீட் ஆகிட்டு பார்வதி நான் என்னதான் பண்ணிட்டோம் உங்ககிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டு இருக்கனே என் கிரமம் அப்படின்ற மாதிரி ஆயிருது பார்வதிக்கு. இப்படி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்றாங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு மேல வினோத்தும் திவ்யா போனதான் நான் வருவேன்ற மாதிரி வினோத்தும் அங்க விடாபடியா வந்துட்டார். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன சொல்லிட்டாங்க பார்வதி, நாளைக்குல இருந்து உனக்கு அட்டென்ஷன் கொடுப்பேன், நாளைல இருந்து இதெல்லாம் பண்ணுவேன் ஓகேவா அப்படின்ற மாதிரி. நாளைக்குல இருந்து நீங்க அட்டென்ஷன் கொடுக்க வேண்டாம், நான் பேசவும் மாட்டேன், நீங்க கம்முன்னு கிளம்புங்க. அப்போ உடனே பார்வதி, நான் வந்து ரெண்டு நாள் கழிச்சு உங்ககிட்ட பேசலாம்னு இருந்தேன்டா, ரெண்டு நாள் கழிச்சு உங்ககிட்ட எல்லாத்தையும் பேசி சால்வ் பண்ணலாம்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே அப்போ நான் கூட என்ன பண்ணலாம், டாஸ்க்ல என்ன வேணாலும் திட்டிடுறேன்டா, என்ன வேணாலும் பேசிடுறேன், ரெண்டு நாள் கழிச்சு அதை டாஸ்க்டா அப்படின்னு சொல்லிடுவா அப்படின்ற மாதிரி திவ்யாவும் திரும்ப பார்வதி கொடுக்குறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்றாங்க, அமித்தும் அதை உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு இங்க நடக்குது. ஏன்னா டீச்சர் அவங்க வெளியே போனா அமித்தும் கேட்டுட்டு இருக்காரு, எதுவுமே பேசல அந்த இடத்துல. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அமித் வெளியே போய் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கானா வினோத் ரூமுக்கு அமிச்சிட்டாங்க. திவ்யாவும் வெளியே கூப்பிட்டு போயிட்டு அங்க பாத்ரூம்ல இப்படிலாம் சுத்திட்டு இருக்கும்போது ஒரு கரண்டி எடுத்து அங்க ஒரு குண்டான் இருக்கு, டொயின் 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 தட்டுறாங்க திவ்யா. ஒரு ரெண்டு மூணு தட்டு தட்டுறாங்க. அங்க ஒரு சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோன்னு யாரா சத்தம், நிறைய பேர் வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருக்காங்க, ஸ்டாஃப் ரூம்லயும் சரி ஸ்டூடெண்ட்ஸ் ரூம்லயும் சரி மாத்தி மாத்தி தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த டங் டங்குன்னு அடிச்சது வந்து ஒரு பக்கம் கேக்குது. உள்ள வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு உள்ள வந்து அவங்களுடைய பெட், அமித் தூங்குவார்ல அந்த பெட்ல வந்து திவ்யா உட்காந்துக்கிட்டு இப்படி இந்த ஒரு சீன் இந்த ஒரு சீன் அங்க உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து என்னதான் மேடம் பிரச்சனை, ஏன் இப்படிலாம் தட்டுறீங்க, ஏன் இப்படிலாம் கத்துறீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, வந்து கம்முன்னு வேலையை பாருங்கன்ற மாதிரி பார்வதியும் அமித்தும் சொல்லிட்டு இருக்காங்க. அமித் வந்து பேசும்போது காண்டாயிட்டாரு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, திரும்ப திரும்ப இப்படி சில பொறுமையா திவ்யா ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, பொறுமையா அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அமித் காண்டாயிட்டு, நீங்க பண்ற ஆக்ஷன்ஸா அந்த தட்டுறதெல்லாம் ரொம்ப தப்பு, இத்தனை பேர் தூங்கிட்டு இருக்காங்க ஏன் தட்டுறீங்கன்னு சும்மா நான்சென்ஸா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ ஹாஸ்டல்ல வந்து அமித் சொல்லிட்டு போனவொடனே இன்னொரு பக்கம் திவ்யாவுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. எப்படி நீங்க நான்சென்ஸ் சொல்லலாம், யாரை கேட்டு சொல்றீங்க, அதுவும் ஹாஸ்டலுக்குள்ள வார்டன் பேசுற இடத்துல நீங்க ஏன் வந்தீங்க, ஸ்டாப் வந்து சொல்றதுக்கு ரைட் இல்லைன்ற மாதிரி திவ்யா தூங்க போன திவ்யா திரும்ப அவ்வளவுதான், உள்ள வந்து என் சுயரூபம் வருது பாரு, இப்ப உள்ள ஒரு ஆவி போந்தா எப்படி இருக்குன்ற மாதிரி திவ்யாக்குள்ள ஒரு ஆவி போயிட்டு ஒரு இது வருது. ஏந்துகிட்டு அவ்வளவுதான், ஸ்டூடெண்ட்ஸ் எழுந்துருங்க, என்ன நான்சென்ஸ் சொல்லிட்டாரு, போராட்டம் பண்ணுவோன்ற மாதிரி ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸ் கூப்பிட்டுட்டு எடுத்துக்கிட்டு சுபிக்ஷா ரெண்டு மூணு பேரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த சூப்பர் டிலக்ஸ் போறாங்க. சூப்பர் டிலக்ஸ் போன உடனே பாத்தீங்கன்னா அமித் சார் இந்த மாதிரி நீங்க பேசுறதுலாம் ரொம்ப தப்பு சார், இதெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அமித்தை பேசும்போது எதுக்கு இப்படிலாம் பண்ணும்போது ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாரு, அமித் செம்ம காண்டாயிட்டாரு. அமித் உச்ச கொட்ட கோவம் வந்து இப்படிலாம் நீங்க பேசாதீங்க, நான் பேசதான் செய்வேன், இப்படிலாம் நீங்க பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அமித் வந்து வச்சு செய்யறார். என்னன்னா தட்டி தட்டி எதுக்கு எழுப்புறீங்க, நான் பேசுனா பொறுமையா பேசுங்க, இதெல்லாம் கத்தி கத்தி ஏன் பேசுறீங்க, பொறுமையா பேசுங்க. இவர் பொறுமையா தான் சொல்ல வராரு. ஒரு பாயிண்ட்ல கோவம் ரைஸ் ஆயிட்டு அமித்தும் கத்த ஆரம்பிச்சிட்டார். கத்தாலன்னு சொல்ல அதுக்கு காரணமே திவ்யா தான். சும்மா இல்லாம எல்லாத்தையும் நோண்டி நோண்டி விட்டு இவ்வளவு பெரிய வச்சுன்னு ஆயிடுச்சு. ஓகே, அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு நான்சென்ஸ் சொல்றீங்க, இதெல்லாம் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கத்தும் போது இவங்க இவங்க பேசுறாங்க, அமித் பேச மாத்தி மாத்தி நீங்க கம்முன்னு இருங்க சார், கத்தாதீங்க, நான் கத் நான் அப்படிதான் மேடம் பேசுவேன், நீங்க யார் என்ன சொல்றது, நான் அப்படிதான் பேசுவேன், நீ இதெல்லாம் இதை சொல்லக்கூடாது. சரி நீங்க கிளாஸ் ரூம்ல வந்து பேசுங்க, இதெல்லாம் பண்ணாத, சாஃப்ட் டோனா பேசுங்க சார், சாஃப்ட் டோனா பேசுங்க, பி குவைட் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. நான்லாம் குவைட்டா இருக்க முடியாது மேடம், நான் பேசுவேன், நான்லாம் பேசிக்கிட்டே தான் இருப்பேன், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்ற சொல்லிட்டு இருக்காரு. அமித் வச்சு செய்யறாரு. அப்ப என்ன சொல்றாங்க திவ்யா, ஏதாவது ஆயிரப்போகுது சார் உங்களுக்கு, எச்ச தெரிக்கிறீங்க, பொறுமையா பேசுங்க அப்படின்ட்டு. ஸோ திவ்யா ஆனவனா இந்த மூணு டைலாக்லாம் எடுத்துப்பாங்க, பொறுமையா பேசுங்க, ஏதாவது ஆயிரப்போகுது, எச்ச தெரிக்குது, இதெல்லாம் எடுத்துப்பாங்க. இது அது இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி நான் எப்படி வேணாலும் பேசுவேன் மேடம், நீங்களாம் சொல்லக்கூடாது. இதுல ஏன் பாதி என்ன சொல்றாங்க, பாதியிலேயே எதுக்கு சார் கான்வர்சேஷன்ல ஓடி போறீங்க, பேசும்போது முழுசா பேசுங்க சார், இப்படிலாம் பேசாதீங்க சார்ன்ற மாதிரி அங்க ஒரு சண்டை நடக்குது. நடுவுல பார்வதி ஏன் தலை தாண்டா திரும்ப உருளுது, ஏன்டா இப்பெல்லாம் பண்றீங்கன்ற மாதிரி பார்வதி தூங்க போன திவ்யாவை இங்க ஒரு நான்சென்ற டைலாக் சொல்லி திரும்ப வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி திவ்யா ஏறிக்கிச்சு. அங்க பார்வதி வந்து பேசும்போது நான் சிரிக்கிற நக்கல் அடிக்கின்ற மாதிரி ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பசங்கள்லாம் என்ன பண்ணிட்டானுங்க, அமித்தை கூட்டு போய் அவங்க அப்படிதான் பண்றாங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, கூலா இருங்க, எதுக்கு நீங்க டெம்பர் லூஸ் பண்றீங்க, பொறுமையா இருங்க சார் அமித் சார் அப்படின்ன மாதிரி. இன்னொரு பக்கம் திவ்யா என்னன்னா, அவங்க எப்படி சொல்லலாம், அட்டென்ஷன் கொடுத்தாதான் வருவாங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் தட்டினேன். ரெண்டு நாளா அவங்க வந்து தட்டி தட்டி எழுப்புனாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். அப்ப நான் ஏதாவது பண்ணனா, எதுவுமே ரியாக்ட் பண்ணாம தான் நான் இருந்தேன், இப்பயே அவங்க எல்லாம் வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எதுக்குது, நான் சைலண்டா இருந்தா எனக்கு நல்ல பேரா கிடைச்சது, ஸோ அதனால தான் நான் இப்படி பண்ணேன்ற மாதிரி திவ்யா வந்து ஒரு விஷயத்த பண்றாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷன்ல கனி அவர்கள் இப்படி போட்டுக்கிட்டு ம் பேசு பேசு இப்படி உட்காந்துக்கிட்டு கனி உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, சரி என்ன பண்றாங்க, வெளியே ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒட்டுமொத்த ஸ்டாஃப்ஸ் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதில் என்ன பண்ணிட்டாங்க, அமித் தரப்ப தரப்ப அமித் தரப்ப ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. அமித்தோட ஸ்டூடெண்ட் அமித் சொல்றதை எல்லாரும் கேட்கறாங்க. அமித் சொல்லி முடிச்சோடனே எந்த கேளுங்க, நானும் சொல்றேன், அவர் தரப்பை மட்டும் நீங்க கேட்கறீங்க, என் தரப்பு நீங்க கேளுங்கன்ற மாதிரி திவ்யா ஒரு தரப்பை சொல்லிட்டு இருக்க ஒரு பாயிண்ட்ல காண்டாயிட்டாரு. யாரு, கமருதீன். மேடம் டைரக்டா பாயிண்ட்டுக்கு வாமா, சும்மா நீ திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்காத, பாயிண்ட்டுக்கு வா டேரக்டா அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல பேச அரோரா இருப்பா, அவங்க தரப்பை கேட்டல, புடிச்சா கேள்வி இல்லைன்னா கம்முனி போ கம்மி கிளம்பி போடா கமருதீன்ற மாதிரி சொல்லிட்டு கதை கேட்டுருக்காங்க. பின்னாடி பேக்ரவுண்ட்ல ஒரு வாய்ஸ், அமித் இந்த ஒரு டய இந்த ஒரு கதையை காலைல வரையும் சொல்லிட்டு இருப்பா, ரிப்பீட் மோட்ல போயிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்படி ஆயிட்டு இருக்கா. ஒரு பாயிண்ட்ல இவங்களோட ஸ்டோரியை கேட்டுட்டு இருக்காங்க. அரோரா, சுபிக்ஷா, கனி இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இந்த ஸ்டோரியை கேட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் அமித் என்ன பண்ணிட்டாரு, சாரி உள்ள ஒரு பக்கம் சண்டை நடந்துச்சு. சண்டை நடந்து முடிஞ்ச உடனே திரும்ப வெளியே வந்தாங்க. வெளியே வந்தோடனே திரும்ப அந்த குண்டானை வச்சு தட்டு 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 தட்டுன்னு தட்டி எழுப்பிட்டா திவ்யா, எல்லாருமே எழுப்பி விட்டா. அதுக்கப்புறம் தான் இந்த டிஸ்கஷன் நடந்தது, அமித்தோட தரப்பும் இந்த தரப்பும். அமித் என்ன பண்ணாரு, டேஸ்ட் your own மெடிசன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு பக்கம் திவ்யா அவங்களோட ஸ்டோரி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கும் போது அதே குண்டான அமித் வச்சு தட்டு தட்டு தட்டுன்னு தட்டி கத்துனாரு. இப்ப இரிட்டேட் ஆகுதா, இப்ப கடுப்பாகுதா, அதைத்தான் நானும் பண்ணேன், இப்ப கடுப்பாகுதுல, அதைத்தான் நான் பண்ணேன். நான் வந்து நான்சென்ஸ்ன்றது உன்னோட ஆக்ஷன்ஸ் தான் சொன்னேன், உன்னை சொல்லலைன்றதை கிளாரிஃபை பண்ணிட்டாரு. ஸோ இந்த நான்சென்ஸ்ன்ற வார்த்தை தான் பிரச்சனை, இங்க பெரிய பிரச்சனை. அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனும் அமித் கொடுத்துட்டாரு. நான் உன்ன சொல்லலை, உன் ஆக்ஷன்ஸை சொல்லிட்டேன் அப்படின்றத சொல்லிட்டாரு. இப்ப இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கும் போது அந்த இதை அடிச்ச உடனே அவங்க காண்டாயிட்டாங்க, இரிட்டேட் ஆயிட்டாங்க. பார்வதியும் இப்படிலாம் பேசிட்டு இருந்தா என்ன அது, இப்படிலாம் இருக்க முடியாதுன்ற மாதிரி பார்வதியும் கத்து கத்துன்னு ரெண்டு பேரும் மாத்தி கத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ஒரு பாயிண்ட் வரைக்கும் தான் பொறுக்க முடியும், இவங்க இஷ்டத்துக்கு இதெல்லாம் பண்ணிருப்பாங்களா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கான். இதுக்கு நடுவுல எஃப்ஜே கேமரா முன்னாடி போயிட்டு, சார் என்னால முடியல சார், எனக்கு பவர் கொடுங்க, எனக்கு பவர் இல்லாம கையை கட்டி போட்ட மாதிரி இருக்குன்ற மாதிரி அவன் ஒரு பக்கம் கேமரால பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலி அரோரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு இது உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனை, ஸோ பார்வதி உங்களுக்கு அட்டென்ஷன் கொடுக்கல அதானே அப்படின்ற பிரச்சனை அப்படின்ற மாதிரி தெரியுது. இது ரெண்டு பேரோட ஈகோன்றது தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் கூப்பிட்டு வச்சு ஒரு டிசிஷன் எடுக்கலாம் போது அமித் திரும்ப நான் ஸ்டோரி சொல்றேன்ற மாதிரி கூப்பிட்டு வச்சு அமித்தை ஒரு சர்க்கிளா உட்கார வச்சு திரும்ப ஸ்டோரி கேட்கறாங்க அமித்தோட தரப்ப. அடப்பா அவங்களா காலில் திரும்ப ஆரம்பிச்சிடாதீங்கடான்ற மாதிரி ஆயிட்டு ஒரு பாயிண்ட்ல நீங்க முடிவு எடுத்துங்க நாங்க கிளம்புறோன்ற மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒவ்வொருத்தர காலியாகி தூங்க போயிட்டாங்க. இதுல ஒரு பக்கம் அமித்தோட தலை பார்வதியோட தரலன்னு மாத்தி மாத்தி உருளிட்டு அமித்தும் காலி ஆயிட்டார். சாரி கேட்கணும்னா கே சொல்லுங்க நான் கேட்கறேன் கனி தெரிகிட்ட. கனி ரெண்டே சொல்லிட்டாங்க. ஒண்ணு சார், நீங்க நான்சென்ஸ்ன்றது அவங்கள சொல்ல அவங்களோட ஆக்ஷன்ஸா, அதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கு. கோவத்துல யாரா இருந்தாலும் சொல்லதான் செய்வாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இப்பெல்லாம் இரிட்டேட் பண்ணா பேசதான் செய்வாங்க. இப்ப ஏதாவது பிரச்சனை தான் ஸ்டாப் வந்து கேட்க தானே செய்வாங்க, அது கேட்டதுல தப்பு இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் நீ என்னமா அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு திரும்ப அந்த டிசிஷன் பேசி ஒரு விஷயங்கள்லாம் பேசி இப்பதான் லைவ்ல முடிச்சிருக்காங்க. ஆனா திவ்யா பண்றாங்க பாருங்க ஒரு விஷயம், எப்பா திரும்ப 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 கேட்கும்போது நம்ம காதுலயே ஒரு மாதிரி ஆகுது. இதை அங்க ஹேண்டில் பண்றவங்களோட நிலைமையை நினைச்சு பார்த்தா ம்ஹும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிச்சிடுறேன். நான்சென்ஸ்ன்ற வார்த்தைக்கு நடு ராத்திரியில தான் கண்டென்ட் கொடுக்குறானுங்க. கிட்டத்தட்ட டைம் வந்து ரெண்டு ரெண்டு காலம் ஆயிருக்குது மக்களே. விடை பெறுகிறேன், பாய்.